கொஞ்சம் கூட அதுக்கு வந்து ரெஸ்ட் இருக்காது. அடுப்புக்கு எப்பவுமே வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு உயிருமே எனக்கு குழந்தை தான். அது ஆடா இருக்கட்டும், மாடா இருக்கட்டும், மனுஷனா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும். ஆஹ் அது ஒரு அந்த வகையில நான் செய்யறது தவறுன்னே சொல்வேன். ஆனாலும் உயிர் இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் சாப்பாடு போடணும். அது ரொம்ப ஹைஜீனிக்கா பார்க்கக்கூடிய ஒரு பர்சனு.
ஆமா, கண்டிப்பா.
பட் இந்த சாவி அந்த நொடி எனக்கு அவ்வளோ பெயினா இருந்தது, நிஜமா வலிச்சது. யாரும் ரொம்ப சந்தோஷமா அதை வாரி போட்டுற மாட்டாங்கல்ல. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுடைய பசியை போக்கணும்னு எனக்கு ஆசைதான். பட் நான் அன்னபூர்ணி இல்லை. அப்ப கீழ இருந்து ஒரு நாளைக்கு இருபது இருபத்தஞ்சு கேன் தண்ணி நான் மேல தூக்கிட்டு போனோம்.
பார்த்திருக்கேன், தூக்கிட்டு பேஷன்ஸையும் தூக்கிட்டு போய் பார்த்திருக்கேன்.
ஆமா சரி, நெகட்டிவான ஒரு தம்ப்நெயில் போட்டு ஒரு டிஆர்பிக்காக போடுறத வந்து நான் வந்து கம்ப்ளீட்டா வந்து லாஸ்ட் வீக் வரைக்கும் உண்மையிலே என் அக்கௌண்ட்ல ஆயிரத்தி இரநூறுவா தான் இருந்தது.
சூப்பர்.
ஆண்டவனே குடிச்சிட்டு வந்தாலும் இங்க சாப்பாடு கிடையாது. தைரியம் இல்லாததுனால பல சிக்கல்களையும் சவால்களையும் அவமானங்களையும் நான் நிறைய ஃபேஸ் பண்ணேன்.
வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரொம்பவே ஒரு சூப்பரான பிளேஸ்ல இருக்கேன். கீழ்கட்டளையில வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பர்சனை பார்க்க வந்திருக்கேன். யாருன்னு உங்களுக்கு அவங்கள பார்க்கும் போதே தெரியும், இவங்க ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க. அதாவது எங்களுக்கு இவங்களுக்கு இன்னொரு பேர் கூட சொல்லலாம், அன்னலக்ஷ்மினே சொல்லலாம். ஏன்னா இவங்க பிளேஸுக்கு வந்தா சாப்பாடு இல்லாம யாருமே வெளியில எஸ்கேப் ஆகி போகவே முடியாது. இப்ப நாங்களும் வந்தோம், எங்களுக்கு தட்டு ஃபுல்லா வகை வகையா ஏகப்பட்ட சாப்பாடு போட்டு கொடுத்துட்டாங்க. Let's welcome famous Umarani ma'am.
வணக்கம் சிஸ்டர், சூப்பரா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? உங்களை பத்தி இன்னும் பேசணும்னா பேசிட்டே போகலாம். ஆக்சுவலா எனக்கு உங்ககிட்ட என்ன பேசுறதுனே தெரியல, அவ்வளோ ஷாக்கா இருக்கு. எப்படி நீங்க இந்த இதுக்குள்ள வந்தீங்க?
இல்லை, சர்வீஸ் பண்றது என்னோட இன்பார்ன் குவாலிட்டி. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயம் இயற்கையாகவே சுபாவமா அமையும்ல. ஒருத்தவங்களுக்கு கோபம் சுபாவமா சு இயற்கையா சுபாவமா இருக்கும். அந்த மாதிரி எனக்கு இது இயற்கையான ஒரு சுபாவமா கடவுள் கொடுத்துருக்காரு.
ம் ஆக்சுவலாக பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ பெண்கள் வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு வேலை நம்ம சேர்ந்த மாதிரி செய்யறோம்னாலே, நானே இருந்தால் கூட எனக்கு சலிப்பு தட்டிடும். ஒரு ஆங்கிள் எனக்கு கோவம் வரும், ஏதாவது ஒன்று கேட்டால் சிடுக்குன்னு கோவம் வரும், கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் படுக்கலாம்னு தோணும். உங்களுக்கு நான் பார்த்த வரைக்கும் டயர்டே ஆகாதா?
இல்ல, நான் இந்த வேலையை ரொம்ப ரசிச்சு ருசிச்சு செய்யறேன். அதனால எனக்கு இதுல டயர்டு தெரியல. நான் ரொம்ப இதை நேசிக்கிறேன்ல, நான் ரொம்ப லவ் பண்றேன் இந்த ஃபீல்டை. அதனால எனக்கு அது ஒரு கஷ்டமாவே தெரியல, ரொம்ப இஷ்டப்பட்டு செய்யறேன்.
ஆக்சுவலாக நீங்கள் என்னதான் ரசிச்சு செஞ்சா கூட ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு தோணும். ஆனால் நீங்கள் ரசிச்சு செய்யறேன்னு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு மணி நேரம் செஞ்சிருவீங்க போல இருக்கே.
ஆமா, அது நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒர்க் வந்து எப்போ ஸ்டாப் பண்றேன் அப்படின்றதே தெரியாது. இந்த ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் ஆஹ் கொஞ்சம் கூட அதுக்கு வந்து ரெஸ்ட் இருக்காது. அடுப்புக்கு எப்பவுமே வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ வெரி ரேர் அடுப்புக்கு ரெஸ்ட் கிடைக்கிறது. எனக்கு எப்படி ரெஸ்ட் இல்லையோ அதே மாதிரி அடுப்புக்கும் ரெஸ்ட் இருக்காது. இங்க எப்பவும் சமையல் நடந்துகிட்டே தான் இருக்கும்.
உங்க அப்பா அம்மா பத்தி சொல்லுங்க.
அம்மா கிடையாது, அம்மா வந்து பிளட் கேன்சர்ல இறந்துட்டாங்க. அப்பா இருக்காங்க, கிராமத்துல இருக்காங்க.
உங்க ஃபேமிலி பத்தி?
ஃபேமிலினா எனக்கு நிறைய குழந்தைங்க, நிறைய பேர், ஒவ்வொருத்தரை பத்தி தனியா சொல்ல முடியாது. ஸோ என்னை நம்பி என்னை தேடி வரக்கூடிய ஒவ்வொரு உயிருமே எனக்கு குழந்தை தான். அது ஆடா இருக்கட்டும், மாடா இருக்கட்டும், மனுஷனா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ஒவ்வொரு ஜீவராசியுமே என்னுடைய குழந்தைகளா தான் நான் பாக்குறேன்.
ஆக்சுவலா லைஃப் பார்ட்னர் அமையிறது வந்து கடவுளோட பிளெஸிங்னு தான் சொல்லுவாங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்து சகிச்சுக்கிட்டு கோவம் தாபம் எல்லாத்தையுமே வந்து இப்ப இருக்க பசங்க வந்து நிறைய ஏத்துக்கிறாங்க. உங்களை வந்து உங்க ஹஸ்பண்ட் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
சரி, என்னை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறதே எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா நீங்க வந்து சின்ன பொண்ணு, உங்களுக்கு வந்து சின்ன பசங்க இருக்காங்க. அவர் வந்து நினைக்க மாட்டாரா, என்னடா இது நம்ம ஒய்ஃப் வந்து அப்படியே ஆன்மீகவாதி மாதிரி முற்றும் துறந்த ஞானி மாதிரி ஃபுல்லா வந்து கடவுள் கடவுள் மக்கள் மக்கள்னு அப்படியே அந்த சேவையிலேயே இறங்கிட்டாங்களே, அப்ப நமக்கும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்காத அவர் ஏங்கினது உண்டா?
நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணதே கிடையாது ஃபேமிலிக்கு. அதாவது இவங்க மட்டும்தான் ஃபேமிலின்னு நினச்சி அவங்களுக்காக பர்டிகுலராக டைம் ஸ்பெண்ட் பண்ணது கிடையாது. அது ஒரு அந்த வகையில நான் செய்யறது தவறுன்னே சொல்வேன். ஆனாலும் எனக்கு இது பிடிச்சிருக்கு. எனக்கு பிடிச்ச விஷயத்த செய்யறதுக்காக நான் கண்டினியூஷன் பண்ணிட்டேன்.
உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் உங்க மனசுல என்னதான் பிளட்ல ஊறி இருந்தா கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு பர்டிகுலர் மூமெண்ட் வந்து ஹிட் ஆயிருக்கும், இந்த கணமே வந்து நம்ம இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த துறையில நீங்க வரத்துக்கு வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களை மாத்துச்சு?
இல்ல, இது எந்த மொமெண்ட் அப்படின்றது வந்து எக்ஸாக்டா எனக்கு சொல்ல தெரியல.
தெரியல.
லவ் லவ் வந்து லவ் பண்றவங்களுக்கு எந்த மொமெண்ட் வந்து லவ் வந்துச்சு அப்படின்னு கேட்டா எக்ஸாக்டா சொல்ல தெரியாது. அதே மாதிரி ஒரு ஒரு சிலை இருக்குன்னா, ஒரு சிற்பி ஒரு சிலையை வடிக்கிறாங்கன்னா, ஒரே ஒரு அந்த கல்லுல அந்த சிற்பி வந்து உளிய வச்சு ஒரே ஒரு அடி அடிக்கிறதுனால அந்த சிலையா வடிவம் இருக்கிறது இல்லை இல்லையா? ஸோ எனக்கு டிஃப்ரெண்ட் என்னுடைய லைஃப்ல ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைம்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பெயின் வந்தது. அந்த பெயின் தான் என்னை இந்த அளவுக்கு செதுக்கி வச்சிருக்குன்னு நான் சொல்றேன்.
உங்களுக்கு ஆசைன்னு ஒண்ணு இருக்கா?
ஆ, இருக்கு இருக்கு.
என்ன ஆசை?
உயிர் இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் சாப்பாடு போடணும்.
ஏன்னா நீங்க ரொம்ப சிம்பிளா, அதாவது ஒரு சின்ன வயசுல வந்துட்டு ஆஹ் எதுவுமே போட்டுக்காம ரொம்ப சிம்பிளா ஒரு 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 எல்லோ கலர் காட்டன் சாரி போட்டுட்டு இவ்வளோ டெடிகேட்டடா இருக்கிறீங்களே, அது எப்படி?
ம் இல்ல, எனக்கு நான் ஒரு ஒரு டைம் இருக்குல்ல, எனக்கு எப்படி இருக்கணும், எனக்கும் இந்த மாதிரி நார்மலா வந்து நல்லா ட்ரெஸ் பண்றது, சின்ன வயசுல இருந்து எனக்கு இந்த ட்ரெஸ் பண்றது அதெல்லாம் வந்து ஒரு நார்மலா உணவோ உடையோ ஒரு பேசிக்கான விஷயம் கூட எனக்கு கிடைக்கல. ஆஹ் அதுக்கப்புறம் ஒரு டைம் ஆஃப்டர் மேரேஜ் வந்து எனக்கு எப்படிலாம் ட்ரெஸ் பண்ண போ தோணுதோ, எப்படிலாம் மேக்கப் பண்ணிக்கணும்னு தோணுதோ, அது எல்லாமே நான் என்ஜாய் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என் செல்ஃப் சாட்டிஸ்ஃபை ஆகிட்டேன். இப்போ வந்து எனக்கு அந்த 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 விஷயத்துல எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. இது எனக்கு மட்டும் இருக்கக்கூடிய குவாலிட்டி கிடையாது, எவ்ரி உமன் எவ்ரி அம்மாவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு அம்மாவாவது நல்லா ட்ரெஸ் பண்ணி நல்லா நிறைய நகை போட்டு வீட்டுல இருப்பாங்களா? இல்ல இல்ல.
இல்ல வீட்டுல நைட்டே போட்டிருப்பாங்க.
ஸோ என்ன மட்டும் யூனிக்கா நீங்க சொல் என்ன மட்டும் நீங்க சொல்றது எப்படி? ஸோ இது எல்லா எல்லா பெண்களுக்குமே உரிதான ஒரு குணம் தான்.
கரெக்ட். ஆக்சுவலா நான் உங்ககிட்ட பர்சனலாவே ஒரு விஷயம் பாராட்டணுங்க. என்னோட அம்மாக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் அவங்க கீழே விழுந்து கொஞ்சம் பெட்ல தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பேம்பர்ஸ் மாத்துறது, அந்த ஆண்டர்பேட் வச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்றது, ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் தப்பா சொல்லலை, அது வந்து ஒரே ஒரு என்னோட தாய் ஒருத்தரை வந்து ஃபோக்கஸ்டா பாக்குறதுக்கே வந்து ரொம்ப சிரமமா இருக்கு. நீங்க எவ்வளோ முதியோர்களை வந்து உங்க கூட உங்க வீட்டுல வச்சு நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் பேம்பர்ஸ் மாத்துறது அதெல்லாம் எப்படி?
சரி, முதல்ல வந்து ஆஹ் நம்ம பிடிச்ச ஒரு விஷயத்த செய்யறதுக்காக எவ்வளவு வேணாலும் நம்ம அந்த கஷ்டத்தை, இப்போ நம்ம பிடிச்சவங்களுக்காக நம்ம எவ்வளவு வேணாலும் வலி நம்ம தாங்குவோம்ல, அந்த மாதிரி தான். ஸோ ஒரு சிலர்லாம் அந்த பணத்துக்காக செய்றீங்க அப்படிலாம் சொல்றாங்கல்ல. ஸோ அந்த ஆக்சுவலி நான் இந்த விஷயத்த நான் ஷேர் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் நினைச்சேன். எப்பவுமே எந்த ஒரு ஃபீமேலும் எந்த ஒரு அம்மாவும் தன்னுடைய வலிகளை வந்து தன்னுடைய குழந்தைங்களுக்கு ஷேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. மேக்சிமம் அவங்களுக்குள்ளேயே தான் வச்சுக்குவாங்க. பட் இது ஒரு சிலருக்காக இந்த விஷயத்த நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இல்ல கண்டிப்பா சொல்லணும்.
எல்லாரும் இது ஆஹ் அக்ஷய திருதியை அப்படின்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? ஒரு தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும், ஒரு மங்களகரமான பொருளை தொடணும், மங்களகரமான பொருள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு தானே நினைப்பாங்க.
எல்லாம் போய் நகை வாங்கணும், சில்வர் வாங்கணும்.
பட் ஆனா அக்ஷய திருதி அன்னைக்கு நான் தூங்குறதே ரொம்ப ரொம்ப ஷார்ட் டைம் தான் நான் தூங்குவேன். நிறைய வேலைகள் இருக்கும், பேஷண்ட் நைட் எல்லாம் நைட் டியூட்டி பார்ப்பேன். ஸோ அப்போ அக்ஷய திருதி அன்னைக்கு ஒரு எம்ஆர் பேஷண்ட் நான் பார்க்குறேன். ஸ்டே பண்ணி பார்க்கும்போது அந்த பேஷண்ட்டு இங்கிருந்து அந்த அந்த லாஸ்ட் டெட் எண்டு வரைக்கும் ஃபுல்லாக லூஸ் மோஷன் அப்படி போறாரு. அப்ப காலையில எந்திரிச்சு ஒரு அப்பதான் ஒரு நாலரை மணிக்கு தான் நான் தூங்குறேன். ஆஹ் மறுபடியும் அஞ்சரை மணிக்கு நான் ஏந்திரிக்கிறேன். ஏந்திரிக்கும் போது காலைல ஏந்திரிச்சோடனே எனக்கு நான் முதல்ல பாக்குறது இதுதான். நான் ரொம்ப அப்படியே ரொம்ப சுத்தம் அப்படின்னு இருப்பேன். ஒரு ஒரு டைம் நான் ரொம்ப ஹைஜீனிக்கா பார்க்கக்கூடிய ஒரு பர்சனு.
ஆமா கண்டிப்பா.
பட் இந்த சர்வீஸ்க்கு பண்றதுக்கு எனக்கு ஒரு பணம் தேவை அப்படின்னு வரும்போது அதை யார்கிட்டயும் கையேந்தாம நானே சுயமா சம்பாரிச்சு நான் இந்த இந்த சேவையை வந்து தொடரணும் அப்படின்னு நான் நினைச்ச போது எனக்கு இதுதான் வாய்ப்பா கிடைச்சது. எனக்கு தெரிஞ்ச எனக்கு கடவுள் கொடுத்த திறமைய அதை நான் வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணி என்னால எப்படி மணி ஏர்ன் பண்ண முடியும் நான் நினைச்சேன். அதை தான் பண்ணேன், அதை தான் மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு வந்தேன். அப்ப அந்த காலையில ஏந்திரிச்சு பார்க்கும்போது உண்மையிலேயே நான் இதை சிரிச்சுக்கிட்டு சொல்றேன், ஒரு நிமிஷம் யாராவது ஆஹ் நினைச்சு பார்க்கணும். அந்த ரெண்டு கையை வச்சு இங்கிருந்து அவ்வளவு தூரம் எனக்கு அது தண்ணி போறதுக்கு வழியும் இல்லை. ஆனா அந்த ரெண்டு கையை வச்சு அந்த மலத்தை அள்ளி போட்டு அந்த நொடி எனக்கு அவ்வளோ பெயினா இருந்தது. நிஜமா வலிச்சுது. யாரும் ரொம்ப சந்தோஷமா அதை வாரி போட்டுற மாட்டாங்கல்ல. எனக்கு அப்ப அந்த நொடி வலிச்சுது. பட் ஆனா அந்த ஒரு வலியை எதுக்காக நான் தாங்கிக்கிட்டேன்னா மத்தவங்க பசியை தீக்கணுன்றதுக்காக நான் அதை நான் தாங்கினேன். ஸோ இது நெகட்டிவா சொல்றவங்க என்ன வேணா சொல்லிட்டு போகலாம், ஃபேம்காக செய்யறேன்னு சொல்லலாம், பணத்துக்காக செய்யறேன்னு சொல்லலாம்.
பேசுறவங்க வாயை கிழிக்கணுங்க.
நீங்க என்ன வேணா சொல்லிட்டு போங்க, யாருன்னா என்ன வேணா சொல்லிட்டு
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்றேன், பேசுறவங்க வாயை அப்படியே டாரா கிழிச்சிடணும். இல்ல இல்ல, எப்பவுமே எனக்குமே அந்த ஒரு ஆதங்கம் அந்த கோவம் எல்லாம் இருக்கு. அவங்களுக்கு என்ன, அவங்க என்ன அப்படின்வாங்க. நான் ஒண்ணு கேட்கிறேன், சில பேர் வந்து நார்ம்ஸே வச்சிருக்காங்க தெரியுமா? பணம் கொடுத்தா, அதாவது கொட்டு வாங்கினா மோதிரம் கையில கொட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, இந்த இந்த வேலை கோடி ரூபாய் கொடுத்தா கூட நம்ம செய்யக்கூடாது அப்படின்வாங்க. நான் ஒண்ணு கேட்கிறேன், உங்களை பார்த்து பணத்துக்கு அப்படின்னு சொல்றாங்களே, ஒரு வயசானவங்களை பெத்த தாய் தகப்பனை வச்சுக்க முடியல, கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விடுறாங்க. நீங்க இத்தனை வயசானவங்களை வச்சு பாக்குறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? எவ்வளவு பணம் அதுல வந்தாலும் அதை பாக்குறதுக்கு ஒரு சகிப்புத்தன்மை வேணும், தூக்கம் இருக்காது, ரொம்ப கஷ்டம்ப்பா. அவங்க கை குழந்தை மாதிரி ஆயிடுவாங்க.
உண்மை
அங்கங்க பெண்கள் பாத்தீங்கன்னா தன்னோட குழந்தைய வந்து பாத்துக்க முடியாம ஆள் போட்டு பாத்துக்கிறாங்க. தூங்க விட மாட்டேங்குது, நெய் நெய்ன்னு அழுவுது, சாப்பாட்டுல கை வைக்கும் போது கக்கா போகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. வயசானவங்களும் ஒரு குழந்தை தானே, அதெல்லாம் பாத்துக்கிறது எவ்வளவு கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
உண்மையா வளர்ந்த குழந்தைங்க அவங்க எல்லாம்.
சொல்ல போனா குழந்தைங்க மலம் நாராதுப்பா, அதெல்லாம் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா வயசு. ஏன்னா நான் இப்போ கண்ணால பாக்குறேன், எங்க அம்மா ஒன் பாத்ரூம் போனாலும் சரி அந்த ஹக்கி சவுக்கும் போது நான் கேட்பேன், அம்மா நீ ஒன் பாத்ரூம் மட்டும் தான் போயிருக்கியா, என்ன நாத்தடிக்குதேம்மா அப்படிம்பேன். அந்த யூரின் கூட ஒரு ஸ்மெல் வரும். சி அப்போ பேசுறவங்க வாயின்னு இருந்தா என்ன வேணா பேசிடுவாங்களா? இன்னும் சொல்ல போனா அந்த காசை நீங்க எடுத்து மக்களுக்காக தான் நீங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன வந்துட போகுது அதுல?
நான் வாங்குற குறைந்த நான் செய்யக்கூடிய அந்த வேலைக்கு உண்டான ஒரு மினிமம் கூலி தான் நான் வாங்கிக்கிறேன். ஸோ அதை கூட வாங்காம எல்லாத்தையும் ஃப்ரீயா பண்ணணும்னா நான் வந்து நான் என்ன பண்ண முடியும்?
இதெல்லாம் டூ மச்.
எனக்கும் எனக்கு சில ரெஸ்பான்சிபிலிட்டி, எனக்கும் ஃபேமிலி இருக்கு. ஸோ அதையும் நான் ரன் பண்ணணும்.
உங்களை நம்பி இத்தனை லேடிஸ் இருக்காங்க.
என்னை என்னை நம்பி நிறைய பேர் இப்போ இன்னைக்கு இருக்காங்க.
பார்த்தேன் பார்த்தேன்
ஸோ எனக்கு என் இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு பெரிய ஃபேமிலி ஆயிடுச்சு. நிறைய மக்கள் என்னை சார்ந்து வாழக்கூடிய மக்கள் வந்து பெருசா ஒரு ஒரு நாளும் வந்து அது பெருகிக்கிட்டே தான் போகுது. ஸோ அதனால அவங்களுக்காகவாவது இன்னும் இன்னும் நான் உழைக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து எனக்கு நிறைய கடவுள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இப்போ அடுத்து என்ன பண்ணலாம், ஓகே இந்த வேலையில இவ்வளவுதான் வருது, எனக்கு வீடு காலி பண்ணி அப்புறம் issue ஆகும்போது நிறைய பேஷன்ஸை நிறைய பேஷண்ட்ஸை வீட்டுக்கு அனுப்பிட்டேன்.
ஆ கேள்விப்பட்டேன் அந்த இஷ்யூஸ்.
ஸோ அந்த நேரத்துல ரொம்ப எனக்கு வந்து ஏர்னிங் ரொம்ப கம்மியா இருந்தது. அந்த டைம்ல உண்மையிலே இந்த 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 டைம் வந்து நான் அவங்களுக்காக நான் கிராட்டிடியூட் எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வருமானம் குறைஞ்ச நேரத்துல கரெக்டா கடவுள் வந்து இந்த சேவை வந்து தடைப்படாம கடவுள் ஒரு ரைட் பர்சன், அவங்க யாரு என்னன்னா எனக்கு தெரியாது. மாசம் மாசம் போன மாசம் வரைக்கும் எனக்கு கரெக்டா ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களால முடிஞ்ச ஒரு சிறு தொகையை கொடுத்து உதவி பண்ணாங்க. அதனால போன மாசம் வரைக்கும் சஸ்டெயின் பண்ண முடிஞ்சது. ஸோ இப்போ ஓகே இன்னொரு பிஸ்னஸ் நம்ம ஸ்டார்ட் அப் பண்ணிக்கலாம் அப்படின்னு நாங்கள் நியூ பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அடிஷ்னலாக, ஏன்னா அன்னைக்கு நான் ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேருக்கு தான் நான் சாப்பாடு போட்டுட்டு இருந்தேன்.
இல்ல இப்போ கும்பல் எங்கேயோ போதே.
இன்னைக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் வந்து கணக்குல எடுக்க முடியாத அளவுக்கு கூட்டம் வந்து ஹெவியா போயிட்டு இருக்கு.
இல்ல நாங்க வேற சிஸ்டர், எங்களை மாதிரி ஆட்கள் ஷூட்டிங்க்கு வரோம்னு சொல்லிட்டு நாங்களும் சாப்பிட்டுறோம்.
நோ சி இங்க வந்து சாப்பாடு எல்லாருக்கும் உண்டு, புரியுதுங்களா? இப்போ ஒரு அம்மாவுக்கு குழந்தை வந்து பணக்காரனா இருந்தாலும் அந்த அம்மா வந்து குழந்தைக்கு சாப்பாடு போடுவாங்க, குழந்தை தான்.
குழந்தை தான்
ஏழையா இருந்தாலும் சாப்பாடு போடுவாங்க.
சாப்பாடு போடுவாங்க.
ஸோ அழுக்கா இருந்தாலும் சாப்பாடு போடுவாங்க, கிளீனா இருந்தாலும் சாப்பாடு போடுவாங்க. ஸோ அவங்களுக்கு எந்த பார்ஷாலிட்டியும் கிடையாது. ஸோ நான் அப்படிதான் என்னைய நான் நினைச்சுக்கிறேன்.
எது வந்து ரொம்ப சிரமம் சிஸ்டர்?
ஒரு
இப்போ ஒரு முதியோரை வச்சு நடத்துறதுல எது ரொம்ப சிரமமா நினைக்கிறீங்க?
எனக்கு என்ன கேட்டா எதுவுமே எனக்கு சிரமம் இல்லைன்னு தான் நான் சொல்வேன்.
சில விஷயத்துக்கு வந்து நீங்களும் வந்து நடத்துறீங்க அப்படின்னும் போது நாலு பேர் பார்ப்பாங்க இல்லையா? இப்போ அந்த பர்டிகுலர் விஷயமெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ஏதாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? இப்போ சைக் லைக் இப்போ அவங்க டூ டாய்லெட் போகிறது, அவங்களுக்கு ஏதாவது ஒரு இது அந்த மாதிரி சர்வ் பண்ணுறது ஏதாவது கஷ்டம் இருந்திருக்கா?
இல்ல, நான் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாருமே என் குழந்தைங்களா தான் நான் நினைச்சு நான் பாக்குறேன். அவங்கள வந்து பெரியவங்க, அவங்க திட்டுறாங்க, அவங்க வந்து நம்மளை அடிக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே நான் எடுத்துக்கிறதே இல்லை. ஒரு குழந்தை அடிச்சா நம்ம எப்படி வாங்கிக்குவோம்? நான் என் குழந்தை என்ன ஒரு திடீர்னு கோவத்துல அடிச்சிச்சுன்னா நான் வந்து கோவமாப்படுவேன்? கண்டிப்பா இல்லைல்ல. ஸோ அந்த மாதிரி தான் அது குழந்தை. நம்ம நான் பெத்த குழந்தை எத்தனை வாட்டி மோஷன் பண்ணாலும் நான் க்ளீன் பண்ணுவேன்ல, அதுல நான் கரிச்சு கொட்ட வேண்டிய அவசியமே இல்லைல்ல. ஸோ அந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் இதை நான் ஒரு சுமையாவே நான் பார்க்கவே இல்லை. இதை நான் ரொம்ப ஒரு ஒரு சுகமாக தான் நான் பார்க்குறேன்.
எத்தனை பேர் இருக்காங்க சிஸ்டர்?
இப்போ ரொம்ப கம்மி சிஸ்டர். நான் பேஷண்ட் கேர் தான், முதியோர் இல்லமா இல்லை, பேஷண்ட் கேர் தான். இப்போதான் முதியோர் இல்லமா கன்வர்ஷனுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ஓ சூப்பர் சூப்பர். ஸோ அதை தாண்டி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் இருக்காங்க? நிறைய பேர் இருக்காங்க ஒர்க் பண்ணுறதுக்கு. ஸோ எப்படி மார்னிங் எழுந்துப்பீங்க? எப்படி நீங்கள் டைம் மேனேஜ் பண்ணுறீங்க?
நைட் எப்போ தூங்குறோமோ அதை பேஸ் பண்ணி தான் மார்னிங் நம்ம ஏந்திருக்கிறது. இங்கே வந்திருக்கிறவங்கள சிலர் வந்து இன்னைக்கு வந்து உலக பட்டினி தினம் அப்படிங்கிறதுனால எல்லாருமே ஒரு லெவன் ஓ கிளாக் அந்த டைம் வந்தாங்க. ஸோ வந்துட்டு நிறைய ஏரியால இன்னைக்கு அன்னதானம் பண்ணோம். அன்னதானம்னா சாப்பாடு கிடையாது. ஸோ எல்லா இடத்துலையும் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுடைய பசியை போக்கணும்னு எனக்கு ஆசை தான். பட் நான் அன்னபூர்ணி இல்லை, சாதாரண உமாராணி.
நான் உங்களுக்கு அன்னலட்சுமின்னு தான் பேரே வச்சிருக்கேன்.
ஸோ ஸோ நான் வந்து என்னால முடிஞ்சது ராகி வா அந்த கேழ்வரகு கேப்பக்கூழ் வந்து என்னால என் என் சக்திக்கு அது முடியும்.
ஏங்க சத்துள்ள ஆகாரங்க அது.
எத்தனை இலை தான், ஆமா. அதனால கேப்பக்கூழ் வந்து ஒரு நிறைய காய்ச்சி பல பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்னைக்கு கொடுத்து அனுப்பணும். சில காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, சில லேடிஸ் எல்லாம் வாலண்டியரா யார் யாரெல்லாம் நான் காய்ச்சி கரைச்சி கொடுக்குறேன், உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் சர்வீஸ் பண்ணணும்னு தோணுதோ அவங்கெல்லாம் எடுத்துட்டு போய் அவங்க வீட்டு வாசல்ல வச்சு கொடுங்க.
ஆ
இன்னைக்கு டே எல்லாரும் யாருமே பசியோட இருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் எனக்கு எல்லா நாளும் எல்லா மக்களும் யாருமே எல்லா எல்லாருக்குமே வந்து உணவு கிடைக்கணும் தான் எனக்கு ஆசை. பட் ஆனா நமக்கு ஆஹ் ஒரு சாதாரண ஏழை பெண், அதனால நமக்கு அவ்வளவு வசதி இல்லைல்ல. இருக்கிறத வச்சு எப்படி நிறைவா செய்ய முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும்.
ஆக்சுவலாக உங்களுக்கு இந்த விமர்சனம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். அது மேல ஏதாவது கடும் கோவமோ இல்லை ஏதாவது ஒரு மெசேஜோ சொல்லணும்னு ஏதாவது என்னைக்காவது தோணியிருக்கா விமர்சனம் பண்றவங்களுக்கு?
இல்ல, ஆக்சுவலி அவங்கள ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவேன். நம்ம ஒரு பாசிட்டிவ் அப்படின்னு இருந்தா ஒரு நெகட்டிவ் ஒன்று இருக்கும். ஸோ அது அந்த நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிறதுனால தான் பாசிட்டிவிட்டியோடைய ஒரு ஆஹ் ஒரு மகத்துவம் என்ன அப்படின்னு எல்லாருக்கும் தெரியுது இல்லையா? ஸோ நெகட்டிவ் பீப்புள் நெகட்டிவ் நெகட்டிவ்னு நம்ம எடுத்துக்க வேண்டியது இல்லை. அவங்களுக்கும் கடவுள் ஒரு ரோல் கொடுத்துருக்காரு. எனக்கு எப்படி ஒரு ரோல் கொடுத்தாரோ அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தினாங்க. ஸோ நான் எல்லாத்தையுமே அப்படிதான் நான் பாக்குறேன். என்ன அந்த வீட்டுல இருந்து காலி பண்ணி வச்சாங்க.
ம்
ஸோ நான் கீழே இருந்து ரெண்டாவது மாடியில நான் சமைப்பேன்.
ம்
அப்ப கீழே இருந்து ஒரு நாளைக்கு இருபது இருபத்தஞ்சு கேன் தண்ணி நான் மேல தூக்கிட்டு போகணும்.
பார்த்துருக்கேன், தூக்கிட்டு பேஷன்ஸையும் தூக்கிட்டு போய் பார்த்துருக்கேன்.
ஆமா, அப்ப தூக்கிட்டு போனோம். இன்னைக்கு வந்து அவங்க எல்லாரையும் போ என்ன என்னை ஒரு பெரிய டீமே சேர்ந்து என்னை வீட்டை விட்டு வெளில விரட்டினாங்க. பட் ஓகே, பட் நான் இங்க இருக்கேன். நான் இந்த வீட்டுக்கு வரும்போது வெறும் தார்பாய் ஷீட்டு போட்டு தான் அன்னதானம் ஆரம்பிச்சேன். இப்போ எனக்கு எல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கு. ஸோ எனக்கு அந்த ஒர்க், அந்த லிஃப்டிங் ஒர்க் எதுவுமே இல்லை பாருங்களேன்.
ஸோ நெகட்டிவ் பீப்புள் சேர்ந்து உங்களுக்கு ஆப்பு வச்சது வந்து ப்ளஸ்ஸாக போயிடுச்சு.
ஸோ எனக்கு ப்ளஸ்ஸாக தான் இருக்கு எனக்கு. ஸோ எனக்கு எதுவுமே நெகட்டிவாகவே எனக்கு ஃபீல் பண்ணல.
ஹியூமனோட அந்த நெகட்டிவ் இம்பேக்டை விட காடோட அந்த பிளெஸ்ஸிங் வந்து என்றைக்குமே பெருசு சிஸ்டர். ஆக்சுவலாக உங்களை பற்றி நிறைய பேர் விமர்சனம் பண்ணிருப்பாங்களா? உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் ரொம்ப ஹர்ட் ஆயிருக்கா?
இல்ல, எனக்கு நான் விமர்சனம் ஸ்டார்டிங்ல அந்த மணி எங்கிருந்து வருது அந்த மாதிரி தான் ஃபோன், அந்த ஃபண்ட்ஸு அதை பத்தியே தான் எனக்கு ஃபோன்ல வந்தது. நான் என்னோட வீடியோஸையோ என்னுடைய கமெண்ட் செக்ஷனையோ நான் போய் பார்க்கறதே கிடையாது. ஸோ ஸ்டார்டிங்ல வீடியோ கொடுத்தா அது எதா கரெக்டாக வந்திருக்கா இல்லையான்னு மட்டும் பார்த்தது உண்டு. அதுக்கப்புறம் அதுவும் ஒரு கட்டத்துக்கு மேல நான் பார்க்கறதையே விட்டுட்டேன்.
அட போங்கப்பா, ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாங்க.
எனக்கு ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, நெகட்டிவான ஒரு தம்ப்நெயில் போட்டு ஒரு டிஆர்பிக்காக போடுறத வந்து நான் வந்து கம்ப்ளீட்டா நான் எனக்கு அது மிகப்பெரிய ஒரு வருத்தம்.
சூப்பர்,
ஒருத்தவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு, உங்க டிஆர்பியை ஏத்துறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா ஒருத்தவங்க பல விஷயத்த புறக்கணிச்சுட்டு இந்த வாழ்க்கையே இதுதான் அப்படின்னு வரும்போது உங்களால முடிஞ்சா சப்போர்ட் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான ஒரு தம்ப்நெயில் போட்டு அது மூலமா என் என்னுடைய சேவையை என்ன நீங்க எவ்வளவு வேணா இழிவுபடுத்துங்க, நான் ஒரு தனிநபர், ஆனா நான் செய்யக்கூடிய சேவையை துண்டை வந்து கொச்சைப்படுத்தும் போது எனக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு வருத்தம் அப்பதான் மீடியா மேல வந்தது.
கரெக்ட், கொச்சப்படுத்தக்கூடாது.
சரி, அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டேன். இழிவு புகழ் வந்த போது நான் கேட்டேன், நான் கடவுள்கிட்ட இல்ல இல்ல ஏன் வந்துச்சுன்ட்டு. இழிவு வந்ததுன்னா ஓகே, அதையும் ஏத்துக்க வேண்டியதுதான். பட் ஆனா பீப்புள் அந்த சூழ்நிலையிலையும் பீப்புள் வந்து ஒருத்தர் கூட நான் என் மேல சந்தேகப்படவே இல்லை.
சூப்பர்.
அது எனக்கு நிஜமாவே ஆச்சரியம். இப்படி ஒரு ஒரு விஷயம் பண்ணும்போது கூட ஒருத்தர் கூட என்ன சந்தேகமே படலையே, எப்படிடா இது அப்படின்னு நினைச்சேன். அப்பதான் உண்மையிலேயே நான் என்னுடைய நான் எப்பவுமே ஒரு ஸ்ட்ராங் பிலீவ் இருக்கும், God is in everyone and everywhere அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்குள்ளேயே இருக்கிறது என் இறைவன் தான். என் இறைவன் இன்னமும் என்னை நம் என் மேல நான் செய்யக்கூடிய அந்த தொண்டு மேல நம்பிக்கை வச்சிருக்காரு அப்படின்னு தான் நான் எடுத்துக்கிட்டேன்.
நீங்க இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வரத்துக்கு யார் யாரெல்லாம் காரணம்? உங்களுக்கு எத்தனை பேர் சப்போர்ட் பண்றாங்க? ஏன்னா ஒரு தனி மரம் தோப்பாகாது இல்லையா?
ஆஹ் என்ன கரெக்ட். பட் ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு தவறான பாதையில போறதை விட தனியா ஒரு கரெக்டான பாதையில போறது பெட்டர்னு நான் ஃபீல் பண்றேன்.
அப்போ அப்போ சிங்கம் வந்து தனியா தான் போயிட்டு இருக்குன்றத மறைமுகமா நமக்கு சொல்றாங்க.
என் ஸ்டைல் அப்படி.
Great great. உங்களுக்கு வந்து நிறைய நல்ல உள்ளங்கள் வந்து உங்களுக்கு சோர்ஸ் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்களா?
இல்ல, இப்போ ஒரு இப்ப கிடையாது. ஒரு வீடியோ trending ஆகும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த டைம்ல அரிசி பருப்பு எல்லாம் குவிச்சாங்க. இப்போ வந்து லாஸ்ட் வீக் வரைக்கும் உண்மையிலே என் அக்கௌண்ட்ல ஆயிரத்தி இரநூறுவா தான் இருந்தது. அப் அதை எவ்வளோ டைட் சுச்சுவேஷன்ல நான் இதை ரன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது இங்க இருக்கிறவங்களுக்கு, என் கூட இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஸ்டில் நாங்கள் வந்து எப்படி மணி ஏர்ன் பண்ணுறது, எப்படி ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணுறதுன்றதுல தான் நான் ஃபோக்கஸ் பண்ணுவேனே தவிர இது வரைக்கும் யார்கிட்டையும் எனக்கு ஃபோன் பண்ணி இது வேணும் அது வேணும்னு கேட்கல. ஸோ என்ன என் மேக்ஸிமம் என்னால் முடியலன்ற சூழ்நிலையில மளிகை கடையில் கடன் வாங்கிக்குவேன், காய்கறி கடனில் கடன் வாங்கிக்குவேன், அவ்வளோதான்.
பொதுவா என்ன மாதிரியான சாப்பாடு இன்னைக்கு நாங்களே வந்து பார்த்தோம், தடல் புடலா, புளியோதரை, காரக்குழம்பு, அதாவது வத்த குழம்பு, ரசம் எல்லாம் நிறைய வச்சிருந்தீங்க. ஸோ என்ன பேசிக்கலா உங்களோட மீல் இருக்கும்?
நம்ம வீட்டில் அம்மாங்க எப்படி சமைப்பாங்களோ அன்னைக்கு அவங்களோட மூ மைண்ட் செட்டப்பு, அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு காய்கறியுடைய விலைவாசி அதெல்லாம் பொறுத்து தானே அவங்க சமைப்பாங்க. வீட்டில் நம்ம எப்படி சமைப்போமோ அதே மாதிரி தான் இங்கேயும். ஸோ காய்கறிகளுடைய விலையை பொறுத்தும் அன்னைக்கு எனக்கு வேலை தோது எப்படி இருக்குது, அந்த டைம் நான் எப்போ ஏந்திரிக்கிறேன் எப்போ தூங்குறேன் அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அன்னைக்கு மெனுவை வந்து நம்ம சூஸ் பண்ணுவோம். ஸோ எல்லா வெரைட்டியும் இருக்கும். உருண்டை குழம்பு இருக்கும், கொண்டக்கடலை கார குழம்பு இருக்கும், காராமணி குழம்பு இருக்கும், மீல் மேக்கர் மஷ்ரூம் கிரேவி இருக்கும். ஸோ சம்திங் என்கிட்ட இருந்ததுன்னா செஞ்சிருவேன் அன்னைக்கு.
சொல்லும் போது என்ன ஒரு சந்தோஷம், அது இருக்கும் இது இருக்கும் சார், லவ் பண்ணி செய்றீங்க போல இருக்கு.
ஆமா, எனக்கு அந்த சாப்பாடு வந்து சரி அது டேஸ்டா இருக்கா இல்லையாலாம் எனக்கு தெரியாது. ஆனா சமைக்கும் போது அப்படியே அப்படியே பயங்கரமா லவ் பண்ணி சமைப்பேன். அது அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த டெக்ஸ்சர் கரெக்டா வருதா, இந்த ஃப்ளேவர் கரெக்டா வருதா. நான் சாப்பிடவே மாட்டேன், நான் எனக்கு அந்த சாப்பாடு சா சாப்பிடணுன்ற இன்ட்ரெஸ்டே வராது. ஆனா அது நல்லா சமைக்கணும், டேஸ்டியா சமைக்கணும்னு மட்டும்தான் எனக்கு ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்கும்.
நீங்க சிவன் பக்தரா?
இல்ல, நான் இறைவனுடைய பக்தை.
பெரிய சிவன் போட்டோ இருக்கு வெளியில.
சி நான் கடவுளை பார்த்தது இல்ல, அவர் சிவனா ஹரியான்லாம் எனக்கு தெரியாது. ஒரு உருவத்தை சார்ந்து என்னுடைய பக்தி இல்லை.
சூப்பர்
ஒவ்வொரு உயிர்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறைத்தன்மையை நான் நேசிக்கிறேன்.
சூப்பர் சூப்பர். ஸோ உங்களோட ஒர்க்கர்ஸ் எல்லாம் சொன்னாங்க பயங்கரமா டெரர் ஆயிடுவீங்களா, சாப்பாடு சரியில்லை, சாப்பாடு இல்லை அப்படின்னு பேர் வந்தாலே கோவம் வந்துருமாமே? கோவம் கூட வருமா?
ஆமா, அந்த விஷயம் சரியா கோவம் வரும். அதை தான் சொல்றேன் இல்லையா, நான் ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இங்க கருணை அப்படின்னா வந்து ஒரு ராங்கான ஒரு ஒப்பீனியன் இருக்கு. கருணைனா என்ன நினைக்கிறோம் நம்ம? ப்ளீஸிங்கா பேசுறது, ஸோ மற்றவங்க ரொம்ப கேர் பண்ணிக்கிறது, ஸோ அந்த மாதிரி தானே நம்ம நினைக்கிறோம். ஸோ அப்படி மட்டும் இல்லை, சில இடங்கள்ல கண்டிப்பா இருக்கிறதும் கருணை தான்.
சூப்பர்.
இப்போ ஒரு குழந்தை தவறு பண்ணுது, அந்த குழந்தைய அந்த தவறு செய்ய விடாம கண்டிக்கிறதுமே வந்து கருணை தான் இல்லையா? அப்ப அது வந்து தப்புன்னு நம்ம சொல்லவே முடியாது. அது நம்ம கருணை பத்தின ஒரு ராங் பர்செப்ஷன். இங்க குடிச்சிட்டு வந்தாங்கன்னா இங்க சாப்பாடு கிடையவே கிடையாது. ஆண்டவனே குடிச்சிட்டு வந்தாலும் இங்க சாப்பாடு கிடையாது. ஸோ கடவுளே இங்க குடிகார ரூபத்துல வந்தாலும் இங்க சாப்பாடு கண்டிப்பா கிடையாது.
நோ ஃபுட், ஆல்கஹால் ரத்து.
நோ ஃபுட்டு அந்த விஷயத்துல ஏன்னு வச்சுக்கோங்க. ஸோ நான் மறுபடியும் மறுபடியும் நான் அதை ரிப்பீட் பண்ணேன், வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு நான் ரிப்பீட் பண்ணேன் அப்படின்னா அவங்களுக்கு டெய்லி அது குடிக்கணுன்ற எண்ணம் வந்து இன்னும் அந்த காசு எடுத்து குடிக்கலாம் அப்படின்னு தோணும்.
ம் ம்
ஸோ இதே நான் வந்து நீ குடிச்சிட்டு வந்தா இங்க சாப்பாடு இல்லை அப்படின்னா பெரும்பாலும் குடிக்கிறவங்க எல்லாரும் ஆஹ் எம் அது அது எம்டி ஸ்டொமக்ல தான் வந்து குடிக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். குடிச்சிட்டு வந்து தான் சாப்பிட்றாங்கன்னு நான் நினைக்கிறேன், நான் கேள்விப்பட்ட வரைக்கும். அதனால அந்த காசு சேவ் பண்ணிட்டு இங்க வந்து சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா பசிக்குது வந்து சாப்பிட்டுட்டாங்கன்னா போய் சாப்பிட்டதுக்கு அப்புறம் போய் குடிக்க மாட்டாங்க. இது ஒரு வகையில அவங்களுக்கு அவங்களுக்கே தெரியாம அந்த குடியை நிறுத்தத்துக்கான ஒரு வழியாக கூட இருக்கலாம். ஸோ அதனால இங்க வர்றவங்க குடிச்சிட்டு வந்தா சாப்பாடு கிடையவே கிடையாது.
<laughs>
அதே மாதிரி என் ஸ்டாஃப் வந்து தப்பு பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து என் நான் சரியில்லை, ஒரு தலைவி சரியில்லைன்னா தான் அவங்க கீழே இருக்கக்கூடிய ஒரு தலைவி சரியா சரியா இருந்தாதான் அவங்க கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து சரியா இருப்பாங்க.
கரெக்டா இருக்க முடியும்.
நான் இப்படி செய் அப்படி செய்யுன்னு சொல்றதுக்கெல்லாம் கிடையாது. நான் எப்படி இருக்கணும் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா ஓகே. அப்ப நான் வந்து என்னைக்காவது குவாலிட்டியில கா இது பண்ணியிருக்கேனா, காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கேனா?
ம்
இல்லை. நான் இது இன்னைக்கு நான் இறந்துட்டாலும் நான் எப்படி இதை எவ்வளோ நேசிச்சு செஞ்சனோ அதே ஒரு ஒரு புரிதலோட அந்த நேசத்தோட அவங்க சமைக்கிறதுக்கு தயாராகணும். அப்பதான் நான் இது நாள் வரைக்கும் நான் செய்து வந்த தொண்டு வந்து ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகும். இல்லைன்னா அது யூஸ்லெஸ். என்னோட இது மறைஞ்சு போச்சுன்னா யூஸ்லெஸ் அது. அதனால அவங்களுக்கு சில விஷயங்கள் கண்டிக்க வேண்டிய இடத்துல நம்ம கண்டிச்சுதான் ஆகணும். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் சாப்பாடு இல்லைன்னு சொல்லக்கூடாது. எத்தனை தடவை வந்தாலும் மறுபடியும் மறுபடியும் சாதம் வடிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. சமயத்துல நான் எங்கேயாவது வெளியில போறேன், இப்போ நாங்க இங்கேயும் எங்களுக்கு ஒரு ஆறு மாசம் தான் டைம். ஸோ இங்கிருந்து இங்க வீடு கண்டினியூ பண்ணுன்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களான்னு எங்களுக்கு தெரியல. அதனால இப்போதைக்கு ஒரு ஒரு இடம் தர வாடகைக்கு கிடைச்சது. ஒரு சின்ன குடிசை தான் இருக்கு. பேசிக்கான ரெக்குயர்மெண்ட் எதுவுமே இல்லை. ஸோ இனிமே தான் ஏற்படுத்தணும் அந்த இடத்துல. இப்போ இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வேலை வேலை வந்து நடந்துகிட்டு இருக்கு. அங்க வேலை நடக்கும் போதே அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் அன்னதானம் வந்து பண்ணிட்டு இருக்கேன் நான். அங்க போறதுனால அந்த டைம்ல எந்த ஒரு குறை வந்துடக்கூடாதுல்ல. ஸோ அந்த மாதிரிதான் இப்போ இல்லைன்னு சொன்னா கோவம் வர்றது அந்த மாதிரி டைம்ல தான்
அம்மா உங்க இன்ஸ்பிரேஷனா?
ஆஹ் இருக்கலாம். இன்ஸ்பிரேஷன் சொல்ல முடியாது. அம் அம்மாவுடைய வாழ்க்கை எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம்.
பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
லவ் பண்ணுங்க எந்த வேலை செஞ்சாலும்.
லவ் பண்ணி செய்யுங்க.
ஆமா
நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்களே, நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்தது. ஸ்ட்ராங்கா டெடிகேட்டடா நினைங்கன்னு சொன்னீங்க பாருங்க ஒரு விஷயத்த.
ஆமா. சி நமக்கு நான் என் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்க எப்படி இவ்வளோ சின்ன வயசுல இப்படி சர்வீஸ்க்கு வந்தீங்க எல்லாம் கேக்குறாங்கல்ல, எனக்கு இதுதான் வேணும். முதல்ல ஒரு கட் ஒரு கட்டம் வரைக்கும் எனக்கு என்ன என்ன வேணாம் அப்படின்னு நோ சொல்றதுக்கே எனக்கு தைரியம் இருக்காது. இப்போ நம்மளே ஹெல்ப் வந்து கேட்டா கூட ஆஹ் அது நோ சொன்னா அவங்க கோச்சிக்கிடுவாங்களோ அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அவங்கள ஹர்ட் ஆயிடுவாங்களோ, அதெல்லாம் ராங் பர்செப்ஷன் தான் நம்மளுடைய இது. சமயத்துல நம்ம நோன்னு சொல்றது கூட ஒரு விதமான கருணையா தான் இருக்கும்.
ஆஹ் அந்த மாதிரி. ஸோ எனக்கு வந்து ஸ்டார்டிங்ல எனக்கு நோன் சொல்றதுக்கு நிறைய விஷயங்களை நோன் சொல்ல தைரியம் இல்லாததுனால பல சிக்கல்களையும் சவால்களையும் அவமானங்களையும் நான் நிறைய ஃபேஸ் பண்ணேன். ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எது வேணும்ன்ற தெளிவை எடுத்துக்கிட்டேன்.
ஃபோக்கஸ்.
ஃபோக்கஸ், இதுதான் எனக்கு வேணும்ன்ற தெளிவு நான் எப்ப எனக்குள்ள கொ- கொண்டு வந்தனோ அப்ப எதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படிங்கிறத தெளிவை வந்து நான் முடிவு பண்ணிட்டேன். அதுல ஒண்ணுதான் இந்த அழகு, இதுல வேண்டாம் அப்படின்ற ரிஜெக்ஷனுக்கு வந்துட்டேன். ஸோ எனக்கு என்ன வேணுன்றதுல தெளிவு தீர்க்கமாகவும் ஆழமாகவும் இருந்ததுனாலதான் என்னால என்ன மழை அடிச்சாலும் புயல் அடிச்சாலும் இந்த ஊர்ல ஆஹ் புயல் அந்த ரீசெண்டா புயல் வந்த போது எங்கேயுமே அடுப்பறியல. ஆனா ரெண்டாவது மாடியில இருந்து உக்காந்துக்கிட்டு சாப்பாடு ஆக்கி ஆக்கி போட்டுக்கிட்டே தான் இருந்தோம். அவ்வளோ மழையிலையும் சாப்பாடு அன்னதானம் நடந்துக்கிட்டு தான் இருந்தது. அந்த மாதிரி நம்மளோட இன்டென்ஷன் ஸ்ட்ராங்கா இருந்துச்சு அப்படின்னா நாம என்ன விருப்பப்படுறோமோ அந்த வேலை வேலை சம்மந்தப்பட்ட மக்கள் வந்து நம்மளை தேடி வருவாங்க. நமக்கு பிடிச்ச விஷயத்துல நம்ம பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு பொசிஷனுக்கு நம்ம கண்டிப்பா வரலாம்.
கிரேட் சிஸ்டர், உங்க கூட பேசுனதுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவ்வளோ சின்ன வயசுல இவ்வளோ யதார்த்தமா நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. உங்களோட சேவை வந்து இன்னும் நிறைய தொடரணும். உங்களுக்கு என்னென்ன ஆசையோ அதெல்லாம் வந்து கண்டிப்பா ஃபுல்ஃபில் ஆகணும்னு சொல்லிட்டு நாங்க எங்க டீமா நாங்க வந்து கண்டிப்பா பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நன்றி சிஸ்டர்.
Thank you.